Hi friends, welcome to my channel. சிவனின் திருவிளையாடல் புராணங்களில் 64இல் சிவன் யானையை அழித்த படலம் ஒரு புராணமாக விளங்குகிறது. அப்படிப்பட்ட சிறுகதையை பற்றி இங்கே தந்திருக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. மதுரையை அபிஷேக பாண்டிய மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு விக்கிரம பாண்டியன் என்ற ஒரு மகனும் இருந்தான். அவன் 8 திக்கும் ஆட்சி செய்து வந்தான். மக்கள் எக்குறையும் இல்லாமல் அவன் ஆட்சியில் வாழ்ந்து வந்தனர். சமண புத்த சமயங்கள் தலை தோங்கி இருந்தது. அதனால் சைவ சமயம் வளர்ச்சி அடைய பல ஆலயங்களை விக்கிரம பாண்டியன் கட்டினான். மதுரையில் இந்திர விமானம் வடக்கே ஆலயம் ஏற்படுத்தி சித்தராக வந்த சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து விக்கிரம பாண்டியன் வணங்கி வந்தான். சோழ மன்னன் நாட்டில் ஆண்டு வந்தனர். அவர்கள் சமண சமயத்தை பின்பற்றி வந்தனர். சமண சமய கருத்துக்களையும் வளர்த்து வந்தனர். அவர்கள் மனதில் விக்கிரம பாண்டியனை பற்றி தீராத பகை இருந்து வந்தது. விக்கிரம பாண்டியனை வெல்ல வேண்டும் என அவர்கள் பலமுறை போர் தொடுத்தனர். போர் தொடுத்தும் வெல்ல முடியவில்லை. அதனால் அவர்கள் ஒவ்வொரு முறையும் தோல்வி அடைந்ததால் பாண்டிய மன்னனை கொன்றாவது இல்லை வென்றாவது நாட்டை அடைய வேண்டும் என்று நினைத்தனர். ஆதலால் சோழ மன்னன் சமணர்களை வருமாறு ஓலை அனுப்பி வைத்தான். ஓலையை கண்ட சமணர்கள் மன்னனை காண காஞ்சி நகர் வந்தனர். அவர்களை மன்னனை நேரில் சென்று வரவேற்று உபசரித்தனர். பின் சமணர்களிடம், பாண்டிய மன்னன் சைவ சமயத்தை வளர்த்தால் நம்முடைய சமண சமயம் அழிந்துவிடும். ஆதலால் அபிசார யாகம் செய்ய வேண்டும் என்று மன்னன் சொன்னான். அபிசார யாகம் என்பது ஒருவரை அழிப்பதற்காக செய்யும் யாகமாகும். அந்த யாகத்தை செய்தால் பாண்டிய மன்னன் அழிந்து விடுவான். நான் அழிந்து விட்டால் நான் உங்களுக்கு நாட்டில் பாதி பகுதியை உங்களுக்கு தந்து விடுகிறேன் என்று சமணர்களிடம் சோழ மன்னன் சொன்னான். பொதுவாக யாகம் வளர்த்துவது நாடு செழிப்பதற்காகவும் மக்கள் நலனுக்காகவும் மன்னனின் நலனுக்காகவும் வளர்த்துவார்கள். ஆனால் சோழனோ பாண்டிய மன்னன் அழிவதற்காக யாகம் செய்தான். அவனுடைய தீய எண்ணம் நிறைவேறுமா? பார்க்கலாம் வாங்க. சோழன் கேட்டுக்கொண்டதும் சமணர்கள் யாகத்திற்கு ஒப்புக்கொண்டனர். அதற்காக பாலி ஆற்றங்கரையில் மிகப்பெரிய யாகசாலை அமைக்கப்பட்டது. அது மிக நீளமாகவும் இருந்தது. நிலத்தினை ஓரளவுக்கு தோண்டி 8 கோண அளவிற்கு ஓமகுண்டம் செய்தனர்.
ஓம குண்டத்திற்கு போடும் பொருட்கள் எதுவும் போடவில்லை. அதற்காக வேப்ப எண்ணெயால் தடவிய விஷக்கட்டைகள், விலங்குகளின் கொழுப்புகள், தசைகள், விஷப்பூச்சிகளின் கொழுப்புகளை போட்டு அந்த யாக குண்டத்தை நிரப்பினர். நெய்க்கு பதிலாக விலங்கின் கொழுப்பை ஊற்றினர். இப்படியாக யாகம் செய்ததால் அதில் எழுந்த புகை விஷப்புகையாக மாறியது. மிகவும் கரிய நிற புகையாகவும் இருந்தது. அதனால் அருகிலுள்ள காடுகள், பசுஞ்சோலைகள் எல்லாம் கருகின. நீர்நிலைகளும் வற்றின. அப்பொழுது யாக குண்டத்திலிருந்து கரிய நிறமுடைய யானை ஒன்று வெளியே வந்தது. யானையை கண்ட சமணர்கள், நீ போய் அந்த பாண்டிய மன்னனை அழித்து வா என்று கட்டளையிட்டனர். அந்த யானையும் சமணர்களை வணங்கி புறப்பட்டது. யானையின் பின்புறம் சோழ வீரர்களும் சென்றனர். யானை செல்லும் இடங்களெல்லாம் பயிர்களை அழித்து நாசம் செய்தது. மதுரை நகர் எல்லையை அடைந்ததும் மக்களை கொன்றது. வழக்கமாக இருக்கும் யானையை விட பெரியதாக இருந்ததால் மக்கள் பயந்தனர். மன்னனிடம் முறையிட்டனர். மன்னன் செய்வதறியாது திகைத்தான். என்ன செய்வதென்று முடியாமல் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டான். சிவபெருமான் ஆலயம் சென்று முறையிட்டதால் யானையிடமிருந்து என்னையும் என் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணி நின்றான். உடனே சிவபெருமான் அசுர ஒளியாக, வருந்தாதேயா மன்னா, நானே உனக்கு வில் வீரனாக வந்து அந்த யானையை கொன்று விடுகிறேன். இதற்காக நீ கீழ்த்திசையில் சென்று அட்டாளி மண்டபம் உண்டாக்கு என்றார். அட்டாளி மண்டபம் என்றால் பரண் ஆகும். உயரமான இடத்திலிருந்து எதிரிகளை பார்க்க உதவுவது பரண். அதையே அட்டாளி மண்டபம் என்கின்றனர். அதை கேட்ட பாண்டியன் தன்னுடைய பல்லாயிரக்கணக்கான வீரர்களுடன் 14 தூண்கள் கொண்ட அட்டாளி மண்டபத்தை சிவபெருமான் அருளால் கட்டி முடித்தான். அந்த மண்டபத்தில் சொக்கநாதர் வில்லேந்திய வீரனாக இருந்தார். காலில் சிலம்பு அதிர, முதுகில் அம்பாசர துணியுடன் வில்லேந்தி சிவந்த நிறம் மாறி கரிய வேட நிறத்தோடு காட்சி தந்தார். யானை வரும் திசை நோக்கி காத்திருந்தார் சொக்கநாதர். தொலைவில் யானை பிளிறிக்கொண்டு வருவதை பார்த்தார். அது கண்ணில் பட்ட பொருட்களை அழித்து வருவதையும் பார்த்தார். உடனே வில்லை எடுத்து நரசிம்ம அஸ்திவார வில்லை ஊட்டி அம்பெய்தார். வில்லானது யானையின் மத்தளத்தை பிளக்கச் செய்தது. யானையும் அப்படியே பிளிறிக்கொண்டு விழுந்தது. விழுந்து சிறிது நேரத்தில் இறந்தது. யானையின் பின்வந்த வீரர்கள் பயந்து ஓடினர். ஆனால் சமணர்களோ பாண்டிய வீரர்களுடன் போரிட்டனர். வீரர்கள் சமண வீரர்களை துரத்தி அடித்தனர். அதனால் மன்னன் மகிழ்ச்சி அடைந்தான். யானை விழுந்த இடம் ஆனைமலை என்று பெயராயிற்று. இப்பொழுதும் அந்த யானை படுத்து உறங்குவது போல அந்த மலையோட பார்வை அமைந்துள்ளது. மதுரையில் ஒத்தக்கடையிலிருந்து பார்த்தால் பெரிய யானை உறங்குவது போல் அந்த இடம் காட்சி தரும். நரசிம்ம பாணம் அங்கு விழுந்ததால் நரசிம்மர் அங்கு காட்சி அருளி பாண்டிய மன்னனை ஆசீர்வதித்தார். நரசிம்மருக்கு இங்கு ஆலயமும் உண்டு. அட்டாளி மண்டபத்தில் சிவபெருமானை பாதம் வணங்கி எந்த நேரத்திலும் தனக்கு உதவிட வர வேண்டும் என்று பாண்டிய மன்னனான விக்ரம பாண்டியன் கேட்டான். சிவபெருமானும் வரம் தந்து மறைந்தார். மன்னனும் மகிழ்ச்சியோடு இருந்தான். நாட்டுக்கு சென்று மக்களும் மிகவும் மகிழ்ச்சியோடு இருந்தனர். இதுவே சிவபெருமான் யானை அழித்த படலமாக அமைந்தது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதையை பிடித்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் SELVI ALAGESH.